வணக்கம். ஒரு பில்டிங்கில் தேன் கூடு எடுக்க போயிருந்தோம். மொத்தம் 5 கூடுகள். எல்லா கூடுகளும் பெரிய பெரிய கூடுகள். ஒவ்வொரு கூட பார்த்துட்டு வரலான்ட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் நடந்து போயிட்டு இருந்தோம். அந்த கூடுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய தேன் இருந்தது. பரவாயில்ல, நிறைய தேன் இருக்கு, நம்ம எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சில உயிரினங்கள் அங்கே பறந்துட்டு இருந்ததுங்க. கொஞ்சம் என்னடான்னு உத்து பார்த்தா இந்த அந்து பூச்சி தேனீக்களுடைய தேன் எடுக்கிறதுக்கு நிறைய பறந்துட்டு இருந்தது. என்னடா அது, நம்ம தான் தேனீட்டு இருந்து எடுக்க வந்தோம்னா இதுவும் தேனை எடுக்க வந்திருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம்.
பறந்துட்டு இருந்த அந்த பூச்சி நேராக தேனீ கூட்டு மேலே உட்காந்தது. உடனே அந்த தேனீக்கள் எல்லாம் மேலே ஏறி அதை போட்டு அமுக்க ஆரம்பிச்சது. அதுக்கான ஒன்றும் ஆகலை, அது பாட்டுக்கு வந்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கு.
இந்த அந்து பூச்சி பேர் என்ன தெரியுமா? Death's head hawk moth. இதோட உருவ அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அபூர்வமாக வித்தியாசமாக இருந்தது. இதோட தலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு கூடோட உருவம் இருக்கும்.
எலும்பு கூடுனாலே நம்மளுக்கு அந்த காலத்துலேருந்து கெட்ட விஷயமா தான் கருதப்படும். அதனால தான் அந்த பேர் அதுக்கு. இந்த அந்து பூச்சியை கையில் பிடிச்சோம்னா நல்லா கீச்சுன்னு சத்தம் போடும். இப்போ அந்த பேருக்கும் அதோட உருவத்துக்கும் அதோட சத்தத்துக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். நாங்கள் தேனெல்லாம் அறுவடை பண்ணதுக்கப்புறம் கிளம்பலாம்னு நினைக்கும் போது ஒரே ஒரு அந்து பூச்சி மட்டும் பறந்து வந்து எங்கள் மேலே உட்காந்துதுங்க. நாங்கள் கையிலெல்லாம் வட வடன்னு தேன்லாம் அப்பி இருந்தது. அதை மேலே உட்காந்து என் கையிலெல்லாம் வந்து உட்காந்து தேனை குடிச்சிட்டு இருந்தது.